Welcome to Muppadai Training Academy. So already நான் சொல்லியிருந்தேங்க, இந்த மாதிரி ரேலி வந்து எப்போ chennai aro ரேலி வந்துச்சோ அதுக்கப்புறம் நமக்கு tirunelveli யும் கொடுத்துருவாங்க, திருச்சி ரேலியும் கொடுத்துருவாங்க. So guys, don't waste your time. நம்ம எந்த அளவுக்கு வெல் ப்ரிப்பேராக இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியாக ரேலி ஷெடியூலை அடிச்சுட்டு போக முடியும்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்லி கொஞ்ச நாள் ஆகலை, வந்துருச்சு டேட்டு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், tiruvannamalai ரேலி வந்து எங்க நடக்க போகுது, அதாவது chennai aro ரேலி, அதாவது tiruvannamalai யில நடக்க போகுது அருண் இன்ஜினியரிங் காலேஜ்ல. எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னா கடலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, tiruvannamalai, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களை சேர்ந்த இளைஞர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ரேலி டேட் வந்து 16/1/2021 இருந்து 31/1/2021 வரையும் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் ஜனவரி மந்த். ஸோ இப்போ நம்ம கோயம்புத்தூர் ரேலிக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, கோயம்புத்தூர் ரேலியில யார் யாரெல்லாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னா கோயம்புத்தூர், தருமபுரி, ஈரோடு, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், சேலம், நீலகிரி, தேனி, திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். ஒரு முறை ரிப்பீட் பண்றேன், கோயம்புத்தூர், தருமபுரி, ஈரோடு, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், சேலம், நீலகிரி, தேனி, திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்கள் தங்களுடைய ரேலியில இப்ப நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். டேட் வந்து என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் கொடுத்திருக்காங்க, 31/3/2021. ஸோ நடக்கக்கூடிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா Bharathiar university sports stadium, Coimbatore, தமிழ்நாட்டில் தான் நடக்க போகுது. ஸோ வந்து வரி பண்ணிக்காதீங்க. இந்த முறை நீங்க ரிட்டர்ன் கிளியர் பண்ணினாதான் வேலைக்கு போக முடியும். அப்போ பிசிக்கல் வந்து எஃபர்ட் போட்டு பண்ணிடுவீங்க. இப்பயும் பிசிக்கலுக்கு எங்க இன்ஸ்டியூட்ல கோச்சிங் போயிட்டு தாங்க இருக்கு. பிசிக்கலுக்கான பேட்சஸ் அட்மிஷன் போயிட்டு தான் இருக்கு. So physical side by side written ரெண்டுத்துக்குமே நாங்கள் கோச்சிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ பிசிக்கலுக்கு கோச்சிங் ஆரம்பிச்சிட்டோம், ரிட்டனுக்கும் கோச்சிங் ஆரம்பிச்சிட்டோம், ரெண்டுமே சைட் பை சைட் போயிட்டு இருக்கு. வந்து அட்மிஷன் போடுறோம்னு நினைக்கோங்க, போட்டுக்கோங்க. Because நம்ம கிட்ட இன்னும் 1.5 மாசம் சாலிடா ஃபுல்லா டைம் இருக்கு. இந்த 1.5 மாசத்துல நம்மளே பிசிக்கலுக்கு தயார்படுத்திக்கிட்டு அதே மாதிரி சைட் பை சைட் ரிட்டனுக்கும் தயார்படுத்திக்கிட்டுனா தான் நமக்கு இந்த வேலை கேரண்டியா கிடைக்கும். ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம பின்வாங்காம நம்ம முயற்சியில இருந்து முயற்சி பண்ணா ஈஸியா இந்த ரேலியில நம்ம ராணுவ வீரராகி காமிக்கலாம். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஸோ கோயம்புத்தூர் ரேலியும் வந்துருச்சு, tiruvannamalai ரேலியும் வந்துருச்சு. இன்னும் இருக்க போறது திருச்சி ரேலி, அதுவும் கூடிய சீக்கிரம் வந்துரும் நாங்க எதிர்பார்க்கிறோம். So guys, please well prepare for your exams, ரிட்டனுக்கும் சரி பிசிக்கலுக்கும் சரி. ஸோ வந்து எங்க இன்ஸ்டியூட்ல அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. இன்னிலேருந்து நியூ பேட்ச் நாங்கள் ஸ்டார்ட்டும் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து ஜாயின் பண்ணி பயனடைஞ்சு கொள்ளுங்கள். Thank you.